முருகேசன் கஸ்தூரி குடும்பத்தார் பொன்னாடை போற்றி கௌரவிக்கின்றார்கள். அவர்களுக்கு முருகேசனின் சேவை எங்களுக்கு தேவை.
அண்ணே ஓகே, கயிறு வாங்க. டீம் கேப்டன் ரெடியா? டீம் கேப்டன் ஓகே, கயிறு வாங்க. Okay, time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் சேரும் சிறுகுடி நாடு ANA Rayapatti காரிக்காலை துணையோடு அகில் ரவி தேவர் அவர்களது சார்பாக திண்டுக்கல் மாவட்டம் இளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் கபடியின் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி சி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த சுற்றிலே வெற்றி பெறுகின்ற மாட்டிற்கோ மாடுபிடி வீரர்களுக்கோ ஒரு வெற்றி சுழல் கோப்பை வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தெக்கூர் சிறப்பு பரிசு கொடுத்துருங்க அண்ணே. தெக்கூருக்கு பதியணுமா? மேல வந்து பதிங்க தலைவரே. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVP இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? அள்ளி மலரெடுத்து அருவாத நார் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் பெருமை தீரம் தீராது என்பதற்கு இணங்க எஸ் வேலங்குடிதா எங்க ஊரு. அந்த ஸ்ரீ சாம்புராணி வாசகர் ஸ்ரீ பிடாரியம்மன் அருளோடு ஆடுது பாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட ஒற்றை காளையா, திறமை கொண்ட 9 வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம், யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை. தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மேற்கத்தியான் KR Sundaram Thevar எஸ்.வேலங்குடி மகன் KS Murugesan சார்பாக களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசி பாண்டி தேவர் அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையினை எப்படியும் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் மட்டுமின்றி தென் மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு தனி புகழை படைத்த கபடியின் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றனர். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேற்கத்தியான் KR Sundaradevar எஸ்.வேலங்குடி மகன் KS Murugesan சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இளையாத்தங்குடியினுடைய நாட்டு அம்பலம் தேவராஜன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையாத்தங்குடியினுடைய நாட்டு அம்பலம் தியாகராஜன் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501 சிறப்பு பரிசு வழங்கி சிறப்பிக்க உள்ளார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? வடமஞ்சுவிரட்டு கிணக்கன் சொணக்கமா இருக்க. எங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்பா, கை தட்டுங்க. சரி, நீங்கள் வீரர்களை காலை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசிப்பாண்டி தேவர் அவர்களது காளை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடிக் கொண்டிருக்கின்றது. அந்த காளையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரு நோக்கத்தோடு நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே, வாடி வாசல் என்றாலே, வெளிவிரட்டு என்றாலே, அன்று முதல் இன்று வரை சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டிக்கு தனி சிறப்பை பெற்ற கபடியின் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். ஜோரா விசில் கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்க மருந்து, ஊக்கமும் ஆக்கமும் அள்ளி தந்திட, வெற்றி பரிசினை நிலை நாட்டிட ஒரு காளையா 9 வீரர்களா? நீங்க ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் அவர்களது காலை கோவில் காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அதனை தொடர்ந்து அதனைத் தொடர்ந்து எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக சிவகங்கை மாவட்டம் சுள்ளாம்பட்டி மாணிக்கம் தேவர் அவர்களது காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக வேலங்குடி குதிரைக்காரர் வீடு அஸ்மா குருஸ் மருது சார்பாக அன்பு தம்பி மதன் நினைவாக அரியக்குடி AMK நண்பர்கள். அதனை தொடர்ந்து ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியாக நீங்கள் அவளோடு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மருதிப்பட்டி ஸ்ரீ மருத ஐயனார் துணையோடு மருத மீனாள் அவர்களது ராஜா காலை தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையாத்தங்குடியினுடைய நாட்டு அம்பலம் தேவராஜன் சார்பாக 1 அல்ல 2 501, மேற்கியத்தான் KR Sundaram Thevar எஸ்.வேலங்குடி மகன் KS Murugesan சார்பாக 1 அல்ல 2 501, விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 அல்ல 2 அல்ல. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். காலை களம் காண்கப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிகரென ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசி பாண்டியவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையின் எப்படியும் முடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல. நாங்களும் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றிய திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திண்டுக்கல் மாவட்டம் இளாம்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணி பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா அதுலையா போட்டி, எங்க பாத்துருவான்? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திண்டுக்கல் மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திண்டுக்கல் மாவட்டம் விளாம்பட்டி காசிப்பாண்டி தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பொன்னமராவதி காயாமுஞ்சை சரவணன் மேஸ்திரி சார்பாகவும் வேலங்குடி குமார் சேர்வை ஏவிஎல் சார்பாக 1 இல்லை 2 இல்லை 201 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகள் இந்த மாட்டிற்கு. மேலும் சிறப்பு பரிசாக இளையாத்தங்குடி நாட்டு அம்பலம் தியாகராஜன் சார்பாக 1 இல்லை 2 501, தெற்கித்தியான் மேற்கித்தியான் KR Sundaram தேவர் சார்பாக மகன் KS Murugesan சார்பாக 1 இல்லை 2 501 சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகைகளையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக சிவகங்கை மாவட்டம் நாவண்ணா லட்சுமிபுரம் பட்டவன் பாப்பாத்தி அழகுவேல் கோவில் காளை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் ஆலவயல் நாடு வேட்டை கருப்பர் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் திருமுக்காணிப்பட்டி சோனையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் என்பவர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம்? ஜோரா விசிலிச்சு கை தட்டுங்க பாப்போம். கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள், வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஞாயிற்றுக்கிழமை சன் டிவியிலே கலக்கப் போவது யாரு, இந்த வடமாடு நிகழ்ச்சியிலே வெற்றி பெற போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இதுலையா போட்டி எங்க பாத்துருவோம். காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா? மாடு நல்ல மாடு, டீமும் நல்ல டீமு. எங்க பாத்துருவோம். ஜோரா விசேஷிச்சு கை தட்டுங்க, கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள். வீரர்களே, உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம். கடைசி 4 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்கு, மாட்ட விட்டுருங்க. வீரர்கள் வெற்றி பெற்றா இருக்குன்னு மாட்ட விட்டுருங்க. தம்பி உள்ள மைதானத்துல யார் ஓட? தம்பி யார் தம்பி மைதானத்தில் ஓடுறது? தற்போது நடைபெற்ற சுற்றி சிவகங்கை மாவட்டம் கபடியில் காதலன் செவ்வூர் விக்கி நினைவாக திருமுக்காணிப்பட்டி ஸ்ரீ சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. அண்ணே, அந்த பஸ் சைடு பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க தம்பி, பஸ் சைடு பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க. அண்ணே, இந்த பஸ் சைடு பண்ற இடத்துல கூட்டம் போடாதீங்க.
அந்த மருத்துவம் பார்க்குற இடத்துல, முதல் உதவி பண்ற இடத்துல கூட்டம் இருக்கு. கொஞ்சம் வெளியில போயிருங்க. கமிட்டி எல்லாரும் வெளியே அனுப்புப்பா. கமிட்டி வெளியே அனுப்பு, கமிட்டி வெளியே அனுப்புப்பா. முதல் உதவின்னு பேரு, அதுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு. நீங்க பெஸ்டா ஐடியா சொல்லி இவனுக்கு, அதுக்கு பேர் ஃபர்ஸ்ட் ஐடியா, முதல் உதவி. உதவி பண்ண வந்தா நீங்க போய்.